Salem மாவட்டம் சங்ககிரி ஊராட்சி ஒன்றியம் குப்பனூரில் சேலம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் தனியார் சிமெண்ட் ஆலையின் சுண்ணாம்புக்கல் சுரங்கங்கள் புதுப்பித்தல் குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தியது. இக்கூட்டத்திற்கு சேலம் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் உதயகுமார் தலைமை வகித்தார். சங்ககிரி கோட்டாட்சியர் லோகநாயகி முன்னிலை வகித்தார். இதில் சின்ன கவுண்டனூர், மொத்தையனூர் ஊராட்சிகளில் உள்ள தனியார் சிமெண்ட் நிறுவனத்தின் சுண்ணாம்பு கல் சுரங்கங்களை தொடர்ந்து நடத்துவது குறித்து பொதுமக்கள் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தையாகவும் எழுத்து வடிவத்திலும் தெரிவித்தனர். அப்போது சங்ககிரி லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் தலைவர் கந்தசாமி தலைமையில் லாரி உரிமையாளர்கள் கோரிக்கை மனு அளித்தனர். அதில் சங்ககிரி வட்டம் கருமாபுரத்தனூர், மொத்தையனூர், ஆலந்தூர், வீராட்சிப்பாளையம் ஆகிய இடங்களில் தனியார் சிமெண்ட் நிறுவனத்திற்கு சொந்தமான குவாரிகள் இயங்கி வருகின்றன. இங்கு ஆலைக்கு நிலம் கொடுத்தவர்கள் ஆலைக்கு அருகில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வாழ்வாதாரமாக சுமார் 300 லாரிகளுக்கு 50 ஆண்டு காலமாக சங்ககிரி லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் மூலம் லோடு கொடுத்து வந்தார்கள். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக லோடு கொடுக்காமல் வேறு ஊர்களில் இருந்து லாரிகளை வாடகைக்கு எடுத்து அனுப்பி வருகிறார்கள். அதனால் நாங்கள் 300 லாரி உரிமையாளர்கள் மற்றும் டிரைவர்கள் என சுமார் 1000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளோம். தற்போது எங்களுக்கு வாழவே வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியராக தாங்கள் ஆலை நிர்வாகத்திடம் பேசி மீண்டும் எங்களுக்கு முன்பு போல் முன்னுரிமை கொடுத்து லோடு ஏற்ற அனுமதி வழங்க வேண்டும். இவ்வாறு இந்த மனுவில் வலியுறுத்தியிருந்தனர். இதில் வருவாய்த்துறையினர், ஊராட்சி மன்ற தலைவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.